அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க உறவுகளே? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், லெமன் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பும் வெந்தயம் போட்டு முதல்ல தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு கருவேப்பிலை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுக்கோங்க. அதோட அதோட கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுட்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்க வரம் வரமிளகாயும் போட்டு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த வரமிளகா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் அப்படியே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பெருங்காயத்தூளையும் அதோட போட்டுக்கோங்க. போட்டு அதையும் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தே மஞ்சள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் நான் ஒரு கா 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 ஸ்பூன் போட்டிருக்கேன் மஞ்சத்தூள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கோங்க. அதில் உப்பும் போட்டு உப்பு போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் சாதத்துலேயும் உப்பு போடுறேன் போடுறதுனால கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க லெமனை அதோடு சேர்த்து ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு கொதிக்கலாம் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. ஏன்னு கேட்டிங்கன்னா கொதிக்க விட்டோம்னா ரசம் கொஞ்சம் கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் எல்லாத்தையும் போட்டு நம்ம எண்ணெயிலே வதக்குறோம். ஓகேங்களா? வதக்கிட்டு நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம நம்ம சமைச்சி வச்சுருக்க சாப்பாட்டை அதோட கிளறி வச்சுருக்கேன்.
அந்த சட்டை துணி தானே போட்டீங்க.
லெமன் சாதம் ரெடி.
நீங்கள் முழுசாக கொண்டு போகிறீங்களே, அதனால ஒரு போட்டுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லெமன் சாதம் சாப்பிட்லாம். Okay, thank you, bye.
ம்.